ஹலோ மக்களே, நான் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு ஆட்டினுடைய நுரையீரல், அதாவது லிவர் தவா ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு ஆயில் எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ண போகிறோம். டேஸ்ட்டும் வந்துட்டு பக்காவாக இருக்கும். ஸோ குழந்தைங்களும் வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வந்து நுரையீரல், அதாவது ஆட்டினுடைய ஈரலும் மதுலொட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்துட்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கூட ரெண்டு கொழுப்பும் வந்துட்டு ஒரு 2 பீஸ் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதில் வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், காரம் தேவையான அளவு மிளகாய் தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம ஆயிலில் வந்துட்டு பொரித்து சாப்பிடுவோம், இல்லை குழம்புல போட்டு சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு அடுப்பில் தவா வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை ஒவ்வொரு பீஸாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. ஸோ இது இல்லை அப்படின்னா நீங்கள் தோசைக்கல்ல கூட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு எல்லா பீஸையும் வந்து உள்ளே செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நார்மலாக தோசைக்கெலாம் ஆயில் அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு லைட்டாக நான் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ பாருங்கள், லைட்டாக தான் வந்துட்டு ஆயில் எல்லாம் ஹெவியாலாம் கொடுக்கல, லைட்டாக வந்து ஆயில் போட்டுட்டு அவங்க வந்து மூடி போட்டு வந்துட்டு மூடி வச்சிடலாம். ஸோ நீங்கள் வந்து அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ வந்துட்டு பெரட்டி விட்டுட்டே இருங்க. ஒரே பக்கம் வேக விட்டோம் அப்படின்னா அப்படியே ஒட்டிக்கும். ஸோ அதனால் வந்து அப்பப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்கள்லாம் வந்துட்டு நல்லா சினுக்கு வரி இருக்கும் இல்லையா வீட்டில், அதை வச்சு நல்லா இந்த மாதிரி ஈரல் மட்டும் கறி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வரும். ஸோ அதை மட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க. அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா நாங்கள் வந்துட்டு அந்த சினுக்கு வரி அந்த ஒரு கம்பியில் வந்துட்டு நல்லா குத்திட்டு அடுப்பில் வந்து விறகடுப்பு இருக்கும் இல்லையா, அதில் வச்சு சுட்டு சாப்பிடுவோம். லைட்டாக உப்பு மட்டும் போட்டு. ஸோ சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட முடியாது. இது ரொம்பவே வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமானதும் கூட. ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு குழம்புல போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்துட்டு விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஒரு 2 பீஸ் சாப்பிட்டு வேண்டான்னு சொல்லிடுவாங்க. பட் இந்த மாதிரி வந்து மசாலா போட்டு லைட்டாக வந்து நம்ம வந்து வறுத்து கொடுக்கும் பொழுது அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ ஆரோக்கியமான பொருட்களை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது நமக்கும் வந்துட்டு சாப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் இருக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பரட்டி பரட்டி விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கறிவேப்பிலையும் கொஞ்சம் வந்துட்டு கொத்தமல்லி இலைகளும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பெருங்காயம் வந்துட்டு லைட்டாக ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ஒரு அடுப்பில் போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வெந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ வந்து புரட்டி விட்டுட்டே இருக்கலாம். நீங்கள் தோசைக்கல்ல கூட வந்து ட்ரை பண்ணுங்கள். தவாவில் பண்ணீங்க அப்படின்னா இனிமேல் வந்து சூப்பராக இருக்கும்.
ஸோ ஆயிலும் வந்து அதிகமாக வந்து நம்ம உள்ளே வந்து சேர்க்கிற அதே மாதிரி வந்துட்டு டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். ஃபைனலாக வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வந்திருந்தது. எங்கள் வீட்டு குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்துட்டு அருமையாக இருக்கும். இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்முடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு எல்லா வீடியோஸுமே வந்துட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்படி வந்து ஆட்டினுடைய ஈரலை வந்து எப்படி பண்ணுவீங்க, எப்படி வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ½ கேஜி அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு ரொம்ப வந்து கம்மியாயிருச்சு பாருங்கள். வந்துட்டு சூப்பராக வந்துட்டு நமக்கு ஆட்டினுடைய லிவர் ஃப்ரை தவா ஃப்ரை வந்துட்டு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்க்கும் பொழுதே வந்துட்டு நாவில் வந்து எச்சில் ஊற மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்துட்டு வீட்டில் செஞ்சு கொடுங்க. நாங்கள் வந்துட்டு இதெல்லாம் பார்க்கும்பொழுது சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துட்டு வருது. அப்போலாம் வந்து தம்பி தங்கைகளோட ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் கறியோடு வரும். அதை சுட்டு கொடுக்கும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு சாப்பிட்டதான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.